அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Zasuma Tamil channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்னோடய மெத்தடில் ரொம்ப சூப்பரான neisoru எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு 5 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா 3 துண்டு பட்டை, 3 கிராம்பு, 3 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இந்த ஏலக்காய், பட்டை, கிராம்பு எல்லாம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கு அப்புறமா இந்த பண்டன் லீஃப் ஒரு ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன் நீல வாக்கில், அதை இப்போ சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் சேர்த்தா நல்லா வாசனையாக இருக்கும் neisoru, அதுக்காக நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப கோல்டன் ப்ரௌன் வர வேணாம், லைட்டாக வெங்காயம் வதங்கினா போதும். இந்த மாதிரி வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு 2.5 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். எங்கள் வீட்டில் நாங்கள் இந்த மெத்தடில் தான் நாங்கள் செய்வோம் neisoru. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு குட்டியான ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ஒரு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் neisoru பார்க்க, அதுக்காக சேர்க்குறது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேருங்க, இல்லாட்டி விட்டுடுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் அளவு சோம்பு பொடி சேர்த்துக்கிறேன். சோம்பு பொடி சேர்த்தா neisoru நல்லா வாசமாக இருக்கும். கொஞ்சமாக மல்லி புதினா இலைகள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவு வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு அரை கப் அளவு தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் இல்லைன்னா நீங்கள் பால் கூட சேர்த்துக்கலாம். தயிர் பால் எது சேர்த்தாலும் நல்லா கொதிக்க விட்டு இந்த மாதிரி நல்லா சுண்டி வர அளவு வச்சுக்கோங்க. ஏன்னா தயிர் பால் சேர்த்தோம்னாக்கா சோறு ஆறுனாலும் நல்லா பொச பொசண்டே இருக்கும், அதுக்காக சேர்க்குறது. இப்போ பாருங்கள், நல்லா ஆயிலெலாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் 3 டம்ளர் அளவு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு 6 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எப்போதுமே neisoru ஆக்கும் பொழுது உப்பு நீங்கள் சேர்க்கும் பொழுது கொஞ்சம் சுண்ணுண்டே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அரிசி வெந்து வரும் பொழுது சோறுக்கு கரெக்டாக இருக்கும் அந்த உப்பு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நான் 3 டம்ளர் அரிசி எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அந்த அரிசியை இப்போ இதில் நான் சேர்த்துக்கிறேன். எப்போதுமே நெய் சோறுக்கு நல்லா தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமா அரிசி சேருங்க. சில பேர் கொதி வரத்துக்கு முன்னாடியே அரிசி சேர்க்குறீங்க, அந்த மாதிரி சேர்க்கக்கூடாது.
இப்போது நம்ம நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். எப்போதுமே இந்த மாதிரி neisoru பிரியாணிலாம் செய்யும் பொழுது நம்ம அரிசி சேர்த்ததுக்கு அப்புறமா அடிக்கடி மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம அடிக்கடி மிக்ஸ் பண்ணோம்னா நம்மளுடைய ரைஸ் வந்து சீக்கிரமாக உடஞ்சிடும். அதனால நம்ம அப்பப்போ மிக்ஸ் பண்ணால் போதும். இப்போ பாருங்கள், ரைஸும் தண்ணியும் ஒரு அரைவாசி நல்லா ஒன்று சேர்ந்து வெந்து வந்திருக்கு. இப்போ ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன் அப்படியே. இப்போ பாருங்கள், அரிசியும் தண்ணியும் நல்லா பிறண்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உங்ககிட்ட அலுமினியம் ஸ்பாயில் பேப்பர் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனாக்கா நல்லா ஆவி வெளியாகாத அளவுக்கு நல்லா டைட்டான மூடியாக போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ என்கிட்ட அலுமினியம் ஸ்பாயில் பேப்பர் இருந்துச்சு, அதை போட்டு மூடிட்டு அதுக்கு மேலே இதோட மூடியை தூக்கி நான் வச்சுருக்கேன். ஆவி வெளியாகாத அளவுக்கு நல்லா டைட்டாக மூடிக்கோங்க. இப்போது ஒரு ஸ்டவ்வில் நான் பழைய தவா போட்டு ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க neisoru இது மேலே வச்சு ஒரு 20 நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு எடுத்தோம்னா ரொம்ப சூப்பரான ஒரு neisoru ரெடி. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் அப்புறம் ரொம்ப ஈஸியான recipe. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.